மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன் நான். நேற்று கூட போனேன். இந்த காலேஜ் எங்கே இருக்குன்னு எனக்கு ஆவடியிலே இருக்கேன். இந்த காலேஜ் எங்கே இருக்குன்னே தெரியல எனக்கு. டெய்லி ஆவடிக்கா வரீங்க? சரி சரி, சூப்பர் சூப்பர். நாங்கள் வந்து இந்த சைடு இருக்கோம். வேல்டெக் காலேஜ் இருக்குல்ல, அந்த சைடு. எங்க ரொம்ப மகிழ்ச்சி. ஆவடி, புழல் இங்கே கிட்ட கிட்ட இருக்கிற எல்லா நண்பர்களும் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி அக்கா அப்படின்றாங்க. நம்மளோட புகழ் சொல்கிறாங்க. இனிமேட்டு புகழ் தான். வெரி ஹார்ட் அண்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சேனல் போய் பார்த்துட்டு வாங்க. நாங்கள் வந்து சமூக சேவை பண்ணுற சேனல் நம்மளோடது. என்ன ஆச்சு அக்கா அப்படின்றாங்க. அது ஒரு பக்கம், அது ரொம்பலாம் யோசிக்கக்கூடாது. எனக்கு இது வரைக்கும் பத்து ஆப்ரேஷன் ஆயிருக்கு தெரியுமா? அதெல்லாம் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். ஆவடி ஹரிஹ ஹரி ஆமாம், ஆவடியில் ஹரிஹ இருக்கு. அங்கேயா இருக்கு காலேஜு. கல் உடைக்க ஆளு கூப்பிட்டுட்டு வரட்டுமா? கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க ஜி. கல்லை ஒரு வழி ஆக்கிடலாம். அது புகழ், அது வந்து ஒரு பத்து வாட்டி கிட்னியில் எனக்கு ஆப்ரேஷன் ஆயிருக்கு. அது கொஞ்சம் ஸ்லோவாயிடும். எப்பயாவது கிட்னி வந்து ஸ்லோவாயிடும். திருப்பியும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். புகழ் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நாங்க புகழ் சூட்டி பேர் சூட்டி நாங்க நம்மளோட நாத்தனார் உங்களை புகழ்னு கூப்பிட்டுருக்காங்க. பத்தா அக்கா உடம்பு பார்த்துக்குங்க அக்கா அப்படின்றாங்க. நம்ம புகழ் அமீன் சொல்றாங்க. கண்டிப்பா நம்ம அது வந்து எப்படின்னா, ஒரு இந்த மெடிக்கல் ரீதியா படிக்கிற ஒரு டாக்டருங்களெல்லாம் நம்பி அடுத்தடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆப்ரேஷன்ன்ற மாதிரி வச்சு செஞ்சு கிட்னிலெல்லாம் டியூப் வச்சு ஒரு வழி ஆயிடுச்சு கிட்னி. இப்பதான் காப்பாத்தி வச்சிருக்கேன் நானு. நீங்களுமா? ஐயோ என்னோட பெயர் தமிழ். எங்க சேனலுக்கு வந்துட்டாலே உங்களுக்கு பேர் வச்சாச்சு புகழன்ட்டு. தமின் புகழ் அப்படின்னு கூப்பிடுறோம். ஏன்னா ஒரிஜினல் பேர் வந்து அடையாளம். அந்த அடையாளத்தை நாங்கள் அழிக்க விரும்பல நம்ம சேனல்ல. அதனால தமின் புகழ் அப்படின்னு புகழோட வாழணும் அப்படின்னு நாங்கள் பேர் வச்சுட்டோம். ஏன்னா அடையாளத்தை என்றைக்குமே அழிக்கக்கூடாது அப்படின்றது என்னோட கொள்கை. நம்மளோட அடையாளம் இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம பேரே வச்சுருக்கேன், ramesh prabhavathy அப்படின்னு நம்மளோட சேனல் பேர் வச்சு, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச முதியோர்களுக்காக தேடல் அப்படின்னு சொல்லிட்டு மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுருக்கேன், நம்ம சேனலுக்கு வச்சுருக்கேன். அந்த டைட்டில் மட்டும் கிடையாது, சேனல் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருக்கு நம்ம வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய கண்ணு தெரியாத முதியோர்களுக்கும் வீல் சேர்லேருந்து செயற்கை கால்லேருந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க சேனலை.
வலியிலும் சிரிக்க க கத்துக்கணும் உங்கள பார்த்து. கண்டிப்பா. அதுக்கு தான் நேரலை போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. தமின். என்ன வந்து நேரலையே போட மாட்டேன் நான் எப்பவுமே. அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, "நேரலை போடு அக்கா. உன் முகத்த பார்த்தா எங்களுக்கு எல்லா வலியும் போயிடும்" அப்படின்னுவாங்க. அப்படிதான் இருக்கணும். வலிகள கடந்து போறது தான் வந்து மகிழ்ச்சிக்கான ஒரு முதல் தொடங்கலா இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட தேடல். நம்ப வந்து வலிகள் வலிகள் வலிகளை தாண்டி மகிழ்ச்சி இருக்கு. முதல்ல மகிழ்ச்சிய மட்டுமே நம்ம வாழ்க்கையில வந்து கடந்துட்டோம்னா, வலிகள வந்து உங்களால கடக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். ஆனா நீங்க வந்து முதல்லயே நீங்க வலிகள கடந்துட்டீங்கன்னா, உங்களோட மகிழ்ச்சி வந்து சொர்க்கமா தெரியும் உங்களுக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில முதல்ல ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு கடினமான ஒரு வலிகள தாண்டி, கஷ்டத்த தாண்டி தான் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சிய வந்து குடுப்பாங்க. நம்மளோட நேச்சுரலே அதுதான். ஆனா மகிழ்ச்சிய முதல்லயே குடுத்துட்டா, அதுக்கான வலிகள் இருக்கு அப்படின்றத உணர்ந்து வாழணும். ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கோம், இப்படியே இருக்கோம் அப்படின்ற கற்பனையில நம்ம வாழக்கூடாது. அதுக்கு அடுத்து நம்ம வலிகள தாங்கறதுக்கான மனநிலைமை வந்து அ மன வந்து ஏத்துக்காது. அதனால நம்ம வாழ்க்கையில எவ்வளோ ஒரு கடினமான ஒரு கஷ்டங்கள் வந்தாலும், அத நீங்க மகிழ்ச்சியோட நீங்க கடந்து போனீங்கன்னா, அந்த மகிழ்ச்சியோட கடந்து போம்போது என்ன ஆகும் அப்படின்னா, மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சி தான் வரும். ம சந்தோஷம் தான் லைஃப்ல வரும். அடுத்து கடந்து போகிறது உங்களுக்கு எவ்வளோ எப்படி இருக்கும்னு தெரியும்னா, அது பயங்கரமான ஒரு வைபா இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்க அத அ ஃபீல் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும் அந்த லைஃபே. அதனால வலிகளும், கஷ்டங்களையும் முதல்ல வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. அத நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படின்றத கத்துக்கணும்னா வாழ்க்கையில பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் அசால்ட்டா நீங்க கடந்து போயிடுவீங்க. இதுதான்.